ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது sixth standard new Tamil புக்கில் இயல் எட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பராபர கண்ணி தாயுமானவர், நீங்கள் நல்லவர் கலீல் கிப்ரான், பசிப்பிணி போக்கிய பாவை மணிமேகலை, பாதம் எஸ் ராமகிருஷ்ணன், பெயர்ச்சொல் திருக்குறள். பராபர கண்ணி எழுதினது யாரு? தாயுமானவர். பொருள் தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, செம்மையர்க்கு சான்றோர்க்கு, ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருளே, பணி தொண்டு, எய்தும் கிடைக்கும், எல்லோரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, செம்மையர்க்கு சான்றோர்க்கு, ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருளே, பணி தொண்டு, எய்தும் கிடைக்கும், எல்லோரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. அனைத்து உயிர்களும் தம்முயிர் போல் கருதும் சான்றோர்க்கு தொண்டு செய்ய வேண்டும். அன்பர்க்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே வந்து சேரும். எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேறு எதையும் நினைக்க மாட்டேன். பராபர கனி எழுதினது யாரு? தாயுமானவர். தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையர்க்கு ஏவலென்று செய்வேன் பராபரமே. அம் அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதும் அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. இது எழுதினது யாரு? தாயுமானவர். நூல்வழி பராபர கண்ணியை எழுதியவர் தாயுமானவர். தாயுமானவர் விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர். பராபர கண்ணி தாயுமானவர் பாடல்கள் என்னும் நூலில் உள்ளது. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படுவது தாயுமானவர் பாடல்கள். இப்பாடல் பராபர கண்ணி என்னும் தலைப்பில் உள்ளது. கண்ணி என்பது ரெண்டு அடிகளால் பாடப்படும் பாடல் வகை. தம் கூட்டல் உயிர் தம் உயிர், இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்று இருக்க, தான் கூட்டல் என்று தான் என்று. எதிர்ச்சொல் சோம்பல் சுறுசுறுப்பு. அடுத்து நீங்கள் நல்லவர், இது எழுதினது யாரு? கலீல் கிப்ரான். சுயம் தனித்தன்மை, உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. கலீல் கிப்ரான் யார் அப்படின்னா லெபனான் நாட்டை சேர்ந்தவர். கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர் கலீல் கிப்ரான். இப்பாடப்பகுதி புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடப்பகுதி வந்து புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. மதிப்பீடு: பரிசு பெறும்போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். நீங்கள் நல்லவர் பாட்டு. வாழ்க்கை பின் திரும்பிச் செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுதுங்கள், சிறகுகளின் மீது எழுதுவது போல. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஓர் இசையாக மாற்றிவிடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் நன்மையைத்தான் பற்றி பேச முடியும், தீமையை பற்றியல்ல. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். என்னை போல் இரு, பழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். எழுதினது யாரு? கலீல் கிப்ரான்.
அடுத்து பசிப்பிணி போக்கிய பாவை. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் பாரதியார். பசித்திடும் ஒருவனுக்கு உணவு கொடுப்பது உயிர் கொடுப்பதற்கு சமம். பூம்புகார் நகரை சேர்ந்தவள் மணிமேகலை. மணி பல்லவ தீவையும் புத்த பீடிகையும் காவல் செய்து வருவது மணிமேகலா தெய்வம். பூக்கள் நிறைந்து விளங்கும் பொய்கை கோமுகி. கோ அப்படின்னா பசு, முகினா முகம். பசுவின் முகம் போன்று இருப்பதால் இப்பொய்கை கோமுகி என்று பெயர் பெற்றது. பொய்கை நீரில் அரிய பாத்திரம் தோன்றுவது வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில். பொய்கை நீரில் அரிய பாத்திரம் தோன்றுவது வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில். அமுத சுரபி ஆ புத்திரனிடம் இருந்தது. மணிமேகலையே, உயிர்களின் பசி போக்கும் அமுத சுரபியை நீ பெற்றுள்ளாய். இனி இந்த உலக உயிர்களுக்கு பசி இல்லாமல் போகும்படி உணவு வழங்கி உயர்வு பெறுவாயாக. தீபத்திலகை மணிமேகலையிடம் கூறியது. அமுத சுரபியில் முதன் முதலில் மணிமேகலைக்கு உணவு இட்டவர் ஆதிரை. இந்த உலக உணவு உயிர்களுக்கெல்லாம் பசி இல்லாமல் போகும்படி உணவு வழங்கி உயர்வு பெறுவாயாக அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தீவதிலகை மணிமேகலையிடம் கூறியது. அமுத சுரபியில் முதன் முதலில் மணிமேகலைக்கு உணவு இட்டவர் ஆதிரை. சிறைச்சாலையில் தண்டனை பெற்றுள்ளவர்கள் திருந்தி வாழ வேண்டும், சிறை கோட்டம் அறக்கோட்டமாக வேண்டும் என்று கூறியவர் மணிமேகலை. வாழ்க்கைக்கு அறம் சொன்னவர் வள்ளுவர். அறத்தை போதித்தவர் புத்தர். மதிப்பேடு. மணிமேகலா தெய்வம் மணிமேகலை அழைத்து சென்ற தீவு மணிப்பல்லவ தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. அடுத்து பாதம், இது ஒரு கதை. தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து இது இடம்பெற்றுள்ளது. தற்கால தமிழ் எழுத்தாளர்களில் குறிப்பிடத்தக்கவர் எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன் படைத்த நூல்கள் கதாவிலாசம், தேசாந்திரி, உப பாண்டவம், கால் முளைத்த கதைகள். எஸ் ராமகிருஷ்ணன் படைத்த நூல்கள் எது? கதாவிலாசம், தேசாந்திரி, உப பாண்டவம், கால் முளைத்த கதைகள். இந்த கதையானது தாவரங்களின் உரையாடல் என்னும் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிசரு கனிவு காண்போம், வன்புகழ் கொடையிற் காண்போம், வலிமேனை போரில் காண்போம், தன் பிறப்புரிமையாக தமிழ்மொழி போற்ற காண்போம். காண்போம் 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 அப்படின்னு முடிஞ்ச இது எழுந்தது யாருன்னா ஆ முத்தரையனார், மலேசிய கவிஞர். ஆ முத்தரையனார் மலேசிய கவிஞர். திருக்குறள். ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை ஆகும். பிற உயிர்களின் துன்பத்தை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். Okay, thank you friends.